வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. இன்றைக்கான KL 3 மணிக்கான கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் உங்களுக்கு 7 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு 9 வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு 2 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 எடுத்திருக்கேன் டைரக்ட் போர்டுலேருந்து, அப்புறம் 6 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏபி பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79, 74, 70 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி உங்களுக்கு 92, 15, 39 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72, 68, 18 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 792, 704, 715, 230, 506, 920 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இதுக்கு முன்னாடி நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீடியோ வரும். மறக்காமல் ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி.